லாரியை எச்சிக்கு விட்டு ஒரு மாசம் ஆகுது, இன்னும் ஆளையும் காணும் லாரியும் காணும். ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துட வேண்டியதுதான். காசு மட்டும் ஊருக்கு முன்னாடியே வாங்கிட்டாங்க. இந்த மெக்கானிக் தர்மலிங்கத்துக்கு ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிறான். ஆனா செட்டு மட்டும் திறந்து வச்சிருக்கான். என்னது இது? நம்ம லாரியா இது? பல பலன்னு மில்லுதே. ஆஹா, வண்டியை விடும் போது ஓடி போன பொண்டாட்டி மாதிரி இருந்தது, இப்ப புது பொண்டாட்டி மாதிரி தக தக தகன்னு மில்லுதே. ஐயோ, தர்மலிங்கம் தர்மலிங்கம் தாயா, மெக்கானிக்கு மெக்கானிக்கு தாயா. ஐயோ, இந்த லாரியை வச்சு நம்ம சூரிய வம்சத்துல வர சரத்குமாரி மாதிரி படிப்படிப்படியா ஒரு லாரி ரெண்டு லாரி ஆகணும், ரெண்டு லாரி நாலு லாரி ஆகணும். அப்படியே வீடு கட்டி எகுத்த வீட்டுல இருக்க தனலட்சுமியை கட்டி அதுக்கப்புறம் அப்படியே பெரிய ஹீரோவாகி திரிஷாவை வந்து ஹீரோயினா நடிக்க வச்சு அதுல நான் ஹீரோவா நடிக்கிறேன். ஹே, சந்தோஷப்பட்டதெல்லாம் போதும், மெக்கானிக்கு ஒரு போனை போட்டுற வேண்டியதான். என்ன சுவிட்ச் ஆஃப்னு இருக்கு? அவன் வீட்டுக்கே போய் பாத்துட வேண்டியதான். தர்மலிங்கம்,
எப்பா மரத்து நெயில தூங்குற சுகமே சுகந்தாயா. அப்படியே ஒரு பாட்டை பாடுவோம். நான் காற்று வாங்க போனேன், புது கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்க போனால் அவள் கண்ணீர் என்ன ஆனால், நான் காற்று வாங்க போனேன். அந்த புறம்போக்கு எங்க போனான்னு தெரியலையே, ஆளே காணோம். ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டான். இவனை வச்சு நான் படுற பெரும் அவஸ்தையா இருக்குதே. இந்த குப்பை மேட்டாண்ட வாடான்னு இன்னும் ஆளே காணுமே.
காலிருந்து தேடிக்கிற பண்ணி வாய முடிஞ்சு எங்க போச்சுன்னு ஆள் தெரியலையா? ஆ தோ பாத்துங்கதா. டேய் மாப்பிள,
டேய் இதோ வந்துட்டியாடா? எங்கடா போய் இந்த தகர டப்பா மூஞ்சிய?
டேய் நான் தான் காலில இருந்து காணும்னு உன்னை தேடிக்கிறேன், நீ என்ன கேக்குற?
டேய் பெயிண்ட் டப்பாவாயா, உன்னை காணும் தானே நான் ரொம்ப நேரமா தேடிருந்தேன். கம்முன்னு வந்து உக்காரு.
உட்கார்ந்து இருக்கிட்டா நீ என்ன பிளான் பண்ணிக்கிறா?
ஐயோ நான் என்னடா பிளான் பண்றது, இந்த மாடு தான் ரொம்ப நேரமா மேய்ஞ்சிட்டு இருக்கு.
டேய் அந்த மாட்டை வச்சு என்ன பண்ண போற?
டேய் ஓட்ட வடை மூஞ்சி, அந்த மாடை வித்தலாம்டா.
டேய் அந்த மாட்டை வித்தா அந்த மாட்டு ஓனர் நம்மளை கட்டி போட்டு அடிப்பான்டா.
நீ சொல்றதும் கரெக்டு தான்டா. என்ன பண்றது இன்னைக்கு?
டேய் என்ன போற ஐடியா கேக்குற பாத்தியா? நானே ஒரு வடிகட்டின முட்டாளு. போன வாரம் கூலாஞ்சில பாத்த திரி அடி வாங்கணும்ல, அந்த ஐடியா யாரு குத்துதா? நான் தான் கொடுத்தேன். என்ன போய் கேக்குற ஐடியா?
நீ சொல்றதும் கரெக்டு தான். எனக்கு அடி வாங்கலாம் தெம்பு இல்ல. வா அந்த சைடு போய் எதனா ஆட்டையை போட சிக்குதான்னு பார்க்கலாம்.
ஏய் ஆமாண்டா, நீ சொல்றது வாஸ்தவம் தான். இந்த பக்கம் போனா ஏதாவது வெயிட்டா மாட்டோம்னு என் எட்டா அறிவு சொல்லுது.
அட அறிவு கெட்டவனே, மனுஷனுக்கு இருக்கிறது அஞ்சு அறிவு தான்டா, நீ என்ன எட்டு அறிவுன்ற?
அடப்பாவி, மனுஷனுக்கு இருக்கிறதே ஆறு அறிவு தான்டா. உன் கூட குப்பை கொட்டுறான் பாரு. ஏன் வாடா போனா எதனா மாடுதா பாக்கலாம்.
நில்றா, போன் எடுத்துன்னு வரேன். ஆமாடா ஆறு அறிவு தான் இருக்குல்ல.
டேய் மாப்பிளா, கை கால்லாம் வலிதான் உன்னை அம்மா தூரம் அனுத்து போறதுடா.
ஆ டேய் சும்மா எதனா கிடைக்குமா? கஷ்டப்பட்டாதான் கிடைக்கும். வா. டேய் அங்க பாருடா.
ஆமா லாரி நீ என்ன பண்ண சொல்ற அதை வச்சு?
டேய் லாரி போற எவ்வளவு புதுசா இருக்குது, சூப்பரா இருக்குதுடா.
ஏய் என்னடா சொல்றா?
நல்லா மஞ்சள் கலர்ல மங்களகரமா பெயிண்ட் அடிச்சு பயங்கரமா இருக்குது. இந்த லாரிய வித்துடலாமா?
ஏய் முது தாங்காதுடா, இதே பெரிய வண்டி வித்தா.
டேய் எவனா ஒரு இச்சயம் வருவான், கம்மி ரேட்டுக்கு பேசி குத்துட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதான்.
பா.
மாட்டா மாட்டிக்கிட்டோம். ஆஹா, லாரி அசோக் லேலண்ட் லாரி போறதே பயங்கரமாகுதே. ஆஹா, இதோ பாரு லாரியை எவ்வளவு சூப்பரா புதுசா இப்போ எஃப்சிக்கு ரெடி பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
டேய் நான் இங்க நிக்கிறான், நீ ஓனகிறால பாத்துருவாடா போடா.
நான் பாக்குறேன். டேய் திருட்டு பையன் மாதிரி நிக்காத, மாட்டிப்ப.
ஆ
கண்ணு கரெக்டா பாரு, ஓனர் மாதிரி கெத்தா நில்லு. ஆஹா, ஓனர்ல எவனும் இல்லடா, இதான் நம்மளுக்கு ஏத்த பிளேஸ். இந்த லாரியை நல்ல ரேட்டுக்கு வித்துற வேண்டியதா.
சரி, யாரா வராங்களா பார்க்கலாம் வா.
ஐயோ லாரி புது லாரி மாதிரி.
சரி இது எப்படா விற்கிறது?
ஐயோ டேய் எவனா வருவான்டா, அவன்கிட்ட தலையில கட்டி விட்டுருவோம் கம்மி ரேட்டுக்கு.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன சோகமான விஷயம்னா, என் கையில் ஒரு புறம்போக்கு வந்து இஷ்டு போயிடுச்சு. அதனால என் கை விரல் ஒஞ்சிச்சு. அதனால சரியா வீடியோ போட முடியாததால இன்னைக்கு மனசு வருத்தமா இருக்கிறேன்.
ம் லைவா நீ வச்சுக்கிறதே ரெண்டு மூணு ஃபாலோவர்ஸ், அதுக்கு லைவ் வேற போட்டுன்னு இருக்கியா நீ? உன் முகர கட்டிக்கு உன்னை கையில ஏத்திக்க கூடாது, உன் வாயிலேயே ஏத்திருக்கணும்டா. உன்னெல்லாம் வேலைக்கு போகாம தண்டமா உட்காந்துக்கிற, எங்கன்னா வேலைக்கு பார்ப்போம் எதனா இருக்குதா உனக்கு?
நான் முடிய விட்டு அழகா அஜித்குமார் மாரி இருக்கிறேன்ட்டு உனக்கு பொறாம தானே?
ஐயோ அஜித் குமாரா? டே அஜித் காதுல கேட்டா வச்சுக்கோ, தூக்கு போட்டு அன்னைக்கே செத்துருவாரு. அஜித் அஜித் மூஞ்சி ஆலயம் பாரு, நல்லா குரங்கு மூஞ்சிய போட்டுக்கணும் அஜித் இருந்து.
ஏக்கா, நீ கத்தி கத்தி தான் உங்க வீட்டுக்காரன் வீட்டை விட்டு ஓடிட்டான். இப்போ நான் மாட்டிக்கின்னா என்ன பூச்சி மல்லு குத்துங்கிற? ஆ
ஆஹ் கறி உள்ள பூந்துக்குச்சுல மல்லு குத்துனுக்குறேன். மூஞ்சி ஆலயம் பாரு, அவன் வேலைக்கு போ போ போன்னு அதனால அவன் ஓடி போயிட்டான். அதனால உன்ன வேலைக்கு போன்ற, இப்ப நீயே ஓடி போறியா என்ன?
ஆ உங்ககிட்ட கேய் வாங்குறது ஓடியா பக்கத்து வீட்டு நமிதா கூட ஓடிடலாம்.
அடப்பாவி, ஏன் நமிதா கூட ஓடுற? சாந்தி கூட ஓடு. ஏன்னா போன வாரமே ஓட்டாவ.
என்னது நமிதா ஓடிடுச்சா? என்னக்கா சொல்ற?
ஏண்டா கால காலத்துல ஒரு வேலை வெட்டிய பார்த்தா தானே ஒரு பொண்ணுங்கன்னு கொடுப்பாங்க. இப்படி தண்டமா செவுத்து மேல உட்காந்துக்கிறிய, யாருன்னா பொண்ணு கொடுப்பாங்களா?
எனக்கும் வேலைக்கு போகணும்னு ஆசை தான். எங்க போனாலும் வேலை கொடுக்க மாட்டானு, உடம்பு குண்டாக்குதுன்னு. எனக்கு தெரிஞ்சது ஒரே தொழில் டிரைவர் தொழில் மட்டும்தான்.
சரிடா, நீ சொல்றதும் வாஸ்தவம் தான். உனக்கு செகண்ட்ஸ் ஒரு வண்டி சொல்லியிருக்கேன், லாரியே இல்ல காரு இல்ல சின்ன யானை ஏதாச்சும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் வா, அவங்கள்ட்ட இருக்கான்ட்டு.
ஆ
ஏந்து வா வா.
சரிக்கா, போயிட்டு வரலாம்.
டேய் சுத்தி பார்க்கலாம் போதும், வாடா பையனா மாட்டுறாங்களா பாப்பான்.
டேய் சுத்தி இல்லடா, இது லாரியை தான் பார்த்தோம். வா முன்னாடி போய் ஏதாவது இருக்கான்னு பாப்போம்.
இங்க இல்லை யாரா வராங்களா பாப்போம்.
ஏக்கா, அதை போருக்கா நிறைய வண்டி நிக்குது, அங்க ஒன்னா கேட்டு பார்க்கலாமா?
ஆமாடா, செகண்ட்ஸ்ல எதனா வண்டி கிடைக்குதான்னு கேட்கலாம் வா. இதோ ரெண்டு பேர் நிக்கிறாங்களே. அண்ணா
யார் உங்க சொந்தக்காரா?
ஏன் சொந்தக்காரன் இல்ல பந்தக்காரன் இல்ல, நம்மள என்னன்னு கேக்குறாங்களே, யாருமா நீங்க?
இல்ல என் தம்பி இவன்.
அதான் பார்த்தாலே தெத்த இம்மா பெருசு இருக்கானே, என்ன விஷயம் சொல்லுமா?
அட இட்லி குண்டா மூஞ்சி திமுற பத்தியா? என் தம்பிக்கு செகண்ட்ஸ்ல ஒரு வண்டி வேணும், டாடா ஏசி, அதனால கேட்கலான்னு வந்தோம்.
ஓஹோ அப்படியா கதை.
டேய், டாடா ஏஸ் வாங்க வந்திருக்காங்க. நைஸா இவன் கையில அந்த லாரியை கட்டி விட்டுறா.
டேய், அவனே பார்க்க சின்ன லாரி மாதிரி இருக்கிறான்டா, வாங்கிப்பானா?
அது இப்ப நம்மள முக்கியமா தலையை கட்ட பாடுறா.
ஏம்மா, இங்க டாடா ஏஸ் கார்லாம் இல்லம்மா, லாரி விற்கிற இடம். செகண்ட் ஹேண்ட்ஸ்ல ரெண்டு லாரி இருக்கு, பாத்துக்கிறியா?
அக்கா வெயில் கிருகிருன்னு வருதுக்கா.
ஏய் அப்பனா வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வரலாமாடா?
ஆ சரிக்கா.
ஆ நாளைக்கு வேணா வரோங்க நாங்க.
என்னது வீட்டுக்கு போறீங்களா? ஏம்மா லாரி சரியான லாரிமா, புத்தம் புதுசாகுது, வாங்கி போ.
அம்மா வேணும்னா நாயில உட்காந்து வாங்க உட்காந்து பேசலாமா?
ஆமா ஆமாடா, நாளைய கூட்டின்னு போய் இவன் தலையில கட்டி விட்டுருவோம். வா வா அம்மா, வாமா வாமா.
சரி
சரி வாங்க போலாம். ஏய் வாடா,
அப்பா கல்லுக்குது, உக்காந்துட வேண்டியதான்.
ஏய், இந்த ரெண்டு சட்டி சோறும் எப்படிடா சமாளிக்கிறது?
போய் உக்காருடா கொஞ்சம்.
சரி வா சமாளிக்கலாம். பொங்க மரங்குது.
இங்கதான் நிழலாக்குது. சொல்லுங்க.
அப்பா ஏக்கா லாரி நல்லா ஓட்டுவோங்க, நீயே பேசி முடிச்சிரு, எனக்கு டயர்டாகுது.
எனக்கு தெரியும், நீ அமைதியா உட்காந்துரு, நான் கரெக்டா பேசி முடிக்கிறேன்.
சரிங்க மேடம், அதெல்லாம் இருக்கட்டும். ரெண்டு லாரி சேல்ஸுக்கு இருக்கு. இவர் தான் ஓனர், இவர்கிட்ட பேசுங்க டைரக்டா. ரேட்டை நல்ல ரேட்டு வாங்கிக்கோங்க, சூப்பரா இருக்கும் லாரி.
ஓ நீ வேலை செய்யற ஆளா? நான் ஓனர்ட்டே பேசுறேன். சார் நீங்களே சொல்லுங்க சார் ஒரு நல்ல ரேட்டா.
நான் தான்மா ஓனரு, நான் தான் ஓனரு. வேலை செய்ய போறது தெரியல உனக்கு. அம்மா இந்த லாரியை என் குடும்ப காசாக விற்கிறோமா. வெளியே வாங்கினா நாற்பது லட்சம், வெறும் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விற்கிறோமா. பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க.
ஏக்கா இங்க வாங்க ஒரு நிமிஷம்.
என்னடா
அக்கா நாற்பது லட்ச ரூபாய் லாரியா அஞ்சு லட்ச ரூபான்றாங்க, வாங்கிக்கலாம்க்கா.
பரவாயில்லன்றியா?
ஆ
சரி இரு, இன்னும் ஒரு ஒரு லட்ச ரூபா கம்மி பண்ணலாம். கம்முன்னு இரு.
சரி சரி.
சார் அஞ்சு லட்சம்ன்றது கொஞ்சம் அதிகம் தான் சார். நாங்களே ரொம்ப கஷ்டப்படுறோம் சார், வறுமையில இருந்து தான் வந்திருக்கோம் நாங்களும். ஒரு நாலு லட்சம் கொடுத்தீங்கன்னா அது போதும் சார் எங்களுக்கு.
என்னது நாலு லட்சமா? விட்டா ரெண்டு லட்சத்துக்கு கேட்ப போலுது. நாங்க என்ன திருட்டு வண்டியா விற்கிறோம்?
டேய் இங்கே மாட்டி குத்துரு போலுதுடா.
ஏய், அதுங்க பார்த்தாலே பேக்கு மாதிரி தெரியல. கம்முன்னு நான் பேசிக்கிறேன். ஏம்மா நாலு லட்சத்துக்கு கம்மி கிடையவே கிடையாதுமா.
வேப்ப கொட்டத்தால என்ன நாலு லட்சம் தான் நம்மளும் கேட்டோம், அவனும் நாலு லட்சம்ன்றான். எப்பா நானும் நாலு லட்சம் தான்ப்பா கேட்டேன்.
நாலு லட்சமா சொல்லிட்டேன்.
ஏண்டா லூசு, அஞ்சு லட்சம் சொல்ல வேண்டியதானடா.
சரிடா, நாலு லட்ச ரூபா பேசி முடிச்சிடுறா, வந்த வரைக்கும் லாபம்.
சரி அம்மா, சரி குத்துட்டு வாங்கிக்கம்மா.
தாராளமா நாலு லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம்க்கா, வாங்கக்கா நீ.
சரி காசை கொடு.
டேய் நாத்து முடிச்சு எங்க கையை விடுறான் பாடுறா.
ஏய், அவன் ஜெட்டிக்குள்ள கை விட்டா என்ன, வேற எதாவது கை விட்டா என்ன, நம்மளுக்கு தேவை காசு தான்டா. அங்க போற ஐநூறு ரூபா கட்டா இருக்கு.
சரி வாங்க வாங்க.
ஆஹா,
இந்தாக்கா நீ கொடுத்த காசு.
ஏன் மேல் பாக்கெட்ல வைக்க மாட்டியா? கரமம் பூச்சோன்னு. இந்தப்பா நாலு லட்சம் இங்க எடுத்துக்கோங்க,
நாலு லட்ச ரூபா கரெக்டா இருக்குமாமா?
கரெக்டா இருக்கு.
எல்லாம் ஐநூறு ரூபா கட்டுடா, பத்திரம்.
ம் அம்மா இந்த ஊருமா என் தங்க ரதம் உங்களை நம்பி கொடுக்குறேன், இப்போ எடுத்துக்கோங்கம்மா.
சாவி கொடுங்க, வண்டி சாவிய.
வண்டி சாவி எதை சாவி எடுத்து கொடுக்குற?
நல்லபடியா இதை வச்சு நான் பொழைச்சுக்கணும். வா.
வாடா, அது சும்மா கீழே காமிச்சிடாது.
டேய், நீ நல்லா தேர்ட்டடா, ஏதோ ஒரு சாவியை வண்டி சாவின்னு குத்துட்ட பத்தியா?
டேய் வண்டி ஓனர் வந்துட்டு பாத்துட்டு போறாரு, அதுக்குள்ள மெக்ஸ போயிடலாம். வாடா ஓடிடலாம்.
ஆ ஏய், காசு அங்க போய் ஆட்டையை போட்டுக்கலாம்.
ஏக்கா வண்டி சூப்பரா இருக்குதுக்கா, மருக்கா புது டயரு.
ஆமாடா. ஏய் சூப்பரா இருக்குதுடா. ஏய் வண்டி நம்பர் கூட பாருடா, உன்னோட பர்த்டே நம்பரு சூப்பரா இருக்குதுல.
ஆ
ஏய் பரா கூட்டினா அஞ்சுன்னு வருதுடா, ஒத்த இடம்னு வந்தா சூப்பரா இருக்கும்.
சூப்பர்க்கா சூப்பர்க்கா.
ஏய் நல்லா புதுசாக்குதுடா, செம்ம.
வண்டி பெயிண்ட் வச்சு பல பல பலனுக்குதுக்கா.
டே டே வண்டியை எடுறா, நம்ம ஒரு ரவுண்டு போலாம் வாடா.
மெக்கானிக்கை வீட்டாண்டியும் போய் பார்த்தேன் காணோம். எப்படியா இருந்தாலும் செட்டை மூடுறதுக்கு வந்து தானே ஆகணும்.
யார் இது நம்ம வண்டியை சுத்தி சுத்தி பாக்குறது? டாய், என்னம்மா வண்டி கழுவ வந்திருக்கியா?
ஐயே வாயப்பாரு, நல்லா வாத்து வாய் மாதிரி இது. யாரு பார்த்து வண்டி கழுவு வந்தேன்ற? ஏன் லாரி இது? நான் காசு குத்து இப்பதான் வாங்கினேன், நாலு லட்சம் குத்து.
இது உன் லாரியா? ஏம்மா இந்த லாரியோட விலை முப்பத்தி அஞ்சு லட்சம். என் லாரி யாருமா உன்ட்ட வித்துது?
யோ, இப்போதான் ஒரு நல்ல மனுஷன் நாலு லட்ச ரூபான்னு குத்தாரு, நீ என்ன முப்பத்தஞ்சு லட்ச ரூபான்னு சொல்லிங்கிற?
என் வீட்டு லாரிய எந்த திருட்டு பையன் உனக்கு நாலு லட்ச ரூபாய்க்கு கொடுத்தான்? நாலு லட்ச ரூபாய்க்கும் கொடுப்பான், நாலாயிரத்துக்கும் கொடுப்பான். I am sorry, இது என் லாரி, you go.
ஏக்கா பைத்தியக்காரனா இருப்பான் பழுகுதுக்கா, கிட்ட கிட்ட போவாத, கச்சி கிட்டி வச்சுட்டு போறான்.
ஆமாடா, கிறுக்க மாதிரி தானே இருக்குது பார்த்தா. என்னடா ஒரு கிறுக்கண்ட மாட்டிட்டோம் நம்ம வந்து.
எம்மா உனக்கு எத்தனை தடவை சொல்றது? ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், இது என் லாரி, விட்டுட்டு போயிடுங்க. இல்லைன்னா எனக்கு வர்ற கோவத்துக்கு இந்த கல் எடுத்து அப்படியே மொட்டை பொழந்துருவேன்.
ஐயோ ஓடுறா.